விளையாட்டு போடவா?
ஆ,
மேடம்.
இது வேறு செல்லு திருப்ப சொல்லியே காட்டு. வெளிச்சம் தெரியுதா?
லைட்டு போட்டால் தான் வெளிச்சம் தெரியும்.
ஆ, ஓ, வேஸ்ட் எடுத்தாச்சு பாரு. ஆ, ஒரு வேஸ்ட் எடுத்தாச்சு பாரு.
ம், சின்னதாக மனசு தை. இப்படியா?
ம்,
இப்படி போடவா?
எங்கிட்டு மடிச்சு இப்படி மடிச்சுன்னா இப்படி தை, இப்படி தானே மடிப்பு இருக்குது, இப்படி தைச்சு. தையல் விழுகுதா? ஆ, என்னாச்சு?
இரு
இரு நூலு இந்த இருக்கு கரெக்டாக இல்லை இங்கே போடக்கூடாது. ம், ஓகே. இப்போ வந்து டைட்டாக நூல் வேறு நூல் போடுறோம்ல. ஆ, அவ்வளோதான். ம், இதில் ஃபஸ்ட்டு பார்ட் எடு. ஒன்றாம் நம்பர் ஒன்று ஒன்று எடுத்து அடுத்து ரெண்டு எடு.
இந்த இருக்கு.
ம்,
இதை கட் பண்ணி விட்டுருவா இல்லை இருக்கட்டுமா?
ஆ, கட் பண்ணிக்க. ஒன்றாம் நம்பர் வை. இப்போ இந்த நம்பர் போட்டிருக்கிறதெல்லாம் கெட்ட பக்கம், நம்பர் போடாத பக்கம் நல்ல பக்கம்.
ம், ஆமாம், நல்ல பக்கம்.
அதே மாதிரி இது இந்த சின்னதாக இருக்கிறது மேல் பக்கம், இங்கே பெருசாக இருக்கிறது கீழ் பக்கம்.
ம், பெருசாக இருக்கிறது.
சரியா?
ம்,
இப்போ வந்து மேல் பக்கத்தில் தான் வச்சு அடிக்கணும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, இது என்ன, இது நல்ல பக்கம், இது கெட்ட பக்கம்.
கெட்ட பக்கம்.
நம்பர் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும்.
ம்
சரியா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து தையல் எவ்வளோ இப்போ அரை இன்ச்சு போட்டிருந்தோமா, இந்த அரை இன்ச்சுக்கு நீ தையல் போடணும்.
ம்,
ஒரே மாதிரி நேரம் தையல் போடும்போது இழுத்துட்டு வரக்கூடாது.
கெட்ட பக்கம் கெட்ட பக்கமும் உள்ளே போயிடணுமா?
ஆ ஆஹ,
கெட்ட பக்கமும் நல்ல பக்கமும் உள்ளே போயிடணுமா?
நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே போயிடும்.
ம்
நம்ம மார்க் பண்ண தானே கெட்ட பக்கம். இதுவும் இதுவும் வெளியில் வரும். ஒன்றாம் நம்பரு ரெண்டாம் நம்பர்.
ம்
சரியா? 1 2 வெளியில் தெரியணும்.
ம், ஓகே.
இரண்டு கெட்ட பக்கம், நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளுக்குள்ளே இருக்குது.
ம்
சரியா? தையல் வந்து அரை இன்ச்சு போடுறது எப்படி தெரியுமா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு போடுறது கால் இன்ச்சுக்கு அரை இன்ச்சு சென்டரில் கொடுத்தீங்கன்னா அரை இன்ச்சு வந்துடுங்க. கரெக்டாக இந்த நாலுக்கு நேரம் கொடுக்கணும்.
ம்,
தெரியுதா? இந்த நாலுக்கு நேரம் ஒரே மாதிரி கொடுத்தீங்கன்னா அரை இன்ச்சு வந்துடும்.
இப்போ கரெக்டா?
ஆ, கரெக்டு கரெக்ட் கரெக்ட்.
போதுமா?
ஆ, ம், தள்ளி போகக்கூடாது. 4ஆம் நம்பர்கிட்ட போகணும். தாண்டி போகுது.
ம்.
அந்த பக்கம் தள்ளி போகக்கூடாது. நேராக போடு, அமுத்து. நிப்பாட்டு. இப்படி தான் வரணும்.
ம்.
சரியா? ஒரே மாதிரி கூட ரெண்டு துணி இழுத்து கொடுத்துறாத. ஹெச்கே வந்துடும். கீழே எங்கே இரு. சரிக்கு சரி நம்ம வெட்டியிருக்கு. இப்படி தான் வரணும். லாஸ்ட்டு ஒரே மாதிரி கொடுத்துரு அப்படியே. அடுத்து என்ன செய்யணும்? 2 1 2 ஜாயின் பண்ணாச்சு. அடுத்தது 3ஆம் நம்பர்.
ம்.
3ஆம் நம்பர் எடுத்து எப்படி கொடுக்கணும்னா இப்படி. சரியா? இப்போ எழுத்தெல்லாம் உள்ளே போயிருச்சா?
ம்.
இது நல்ல பக்கம், தையல் கெட்ட பக்கம் இருக்குது, எழுத்து வெளியில் இருக்குது.
ம். கெட்ட பக்கம் இருக்கு.
அப்போ வந்து அடுத்து 3ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுக்கணும்னா இப்படி கொடுக்கலாமா? சரியா தப்பா?
இப்படி வச்சு அடிக்கணுமா?
அதை இப்படி வச்சு அடிக்கணும். சரியா தப்பா?
தப்பு.
ஏன் தப்பு?
இது வந்து நான் கெட்ட பக்கம். ஆனால் இப்படி வச்சு தான் அடிக்கணும்.
இப்படி தான் அடிக்கணும்.
அப்படி தான் அடிக்கணும்.
இப்படி தான் அடிக்கணும்.
அப்போ தான் இப்படி திருப்பும்போது வெளியே போகும்.
இதே வந்து இப்படியே தைக்கலாமா?
ம். சின்னதை வந்து மேலே வச்சு தைக்கணும்.
ஏன்? Very good. நான் ஏதோ ஒரு வேலையை பார்க்கலாம்ல.
டவுட்னா கூப்பிடுறேன்.
இந்த பக்கம் வச்சுக்க.
ம்.
ம், மூச்சே விட முடியலப்போ.
தையல் விழுதா? நூல் கட்டாயிடுச்சு. பார்க்காம சொல்லிட்டு பத்தியா? சவுண்டு நல்லா இருக்கு. அது காலையில் வீடியோ எடுக்க முடியல என்னால்.
ம்.
வேலை இருக்கா? அந்த பிள்ளைக்கு ப்ளவுஸ் வெட்டணும், தைக்கணும். ஃப்ரீயாக இருக்குது கொஞ்சம். ஜாக்கெட்லாம் வெட்டிட்டு அந்த பையன் வந்து கொடுத்து விடணும்.
ம்.
என் பையனை தூக்கிட்டு
அவங்க அப்பா இருக்காரு.
ஆ சரி சரி.
அப்பா இருக்கா.
ஐயோ அப்படியே பார்த்தே கையில் மாட்டிடுச்சா?
இல்ல இல்ல இல்ல.
காலை கீழே வச்சிட்டியா பெடல் கடியில?
ம்.
எத்தனை தடவை சொல்லிருக்கேன் பெடல் கடியில காலை வைக்க கூடாதுன்னு. நூல் கட்டாயிடுச்சு.
கரெக்டா.
பெடல் கடியில காலை வச்சு நீ வாட்டிக்கு இப்படி அமுத்துறேன்னு என்ன ஆகுது? ஊசியெல்லாம் கையில ஏறிச்சுன்னா என்ன ஆகுது?
இந்த அடியில இருந்து நூல் வெளியே வந்துருச்சு.
கொஞ்சம் நூல் நீளமா விட்டு கட் பண்ணு. வெட்ட வெட்ட ஏறிட்டே தான் போகும். ஏன் எல்லாத்தையும் உருவுற?
உருவலக்கா, நூல் இழுக்கிறேன்.
நல்லா கொஞ்சம் நூல் நீளமா விட்டு கட் பண்ணி கோரு. பக்கத்துல பக்கத்துல விட்டு கோர்த்தினா அமுத்துனா உள்ள போயிடும். சுத்துறீல, அது சுத்தும் போது அப்படியே நூல் மேல இழுக்கும். டீயும் பிஸ்கட் எப்பயுமே குடிக்க சாப்பிடவே மாட்டேன்.
ம்.
இன்னைக்கு டீயும் காலையில் டீயும் டீ மட்டும் குடிப்பேன். டீயும் பிஸ்கட் சாப்பிட்டேன். அதான் நெஞ்சு வலிக்குது. பக்காவோட கோத்துட்டியா?
ம்.
ம். தையல் உழுகல?
விழுகுது.
உழுகுதா?
ம்.
தை. ஹோம்ஒர்க் என்னென்ன பண்ணிட்டு வர சொன்னேன்?
ஹோம்ஒர்க்லாம் எதுவும் சொல்லலை.
எதுவும் சொல்ல. சரி.
ம். கேட்டேன், தைக்கிறதே நாளைக்கு வேலைன்னு சொன்னீங்க.
பின்னாடி திருப்பி பாரு, திருப்பி பாரு. தையல் கரெக்டாக வருதா?
ம் ம்.
இல்லை நேராக வருதா?
நேராக வருது, நேராக தான் வருது.
கசகசன்னு வரல? ஆ சரி. லைட்டாக டென்ஷன் லூஸ் இந்த இங்கே இரு. இந்த டென்ஷனு அதோடு இங்கே முன்னாடி இருக்காரு.
இதா
ஆ இந்த இப்படி வை. லூஸ் இந்த பக்கம் தரு, என் பக்கம் தரு. ஆ அப்போ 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 கை டைட்டாக வரும். ஆ இப்போ சவுண்டு டிஃப்ரெண்ட் தெரியுதா? இப்போ ஃப்ரீயாக போகுதா?
ஃப்ரீயாக போகுது. ஆமாம் ஆமாம், கொஞ்சம் டைட்டாக போன மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ பரவாயில்ல, பரவாயில்ல. நீங்கள் ரெண்டு பேரும் கிளாஸ்,
என்னக்கா?
நீங்கள் ரெண்டு பேருமே கிளாஸுக்கு வந்தது பரவாயில்லன்னு சொல்கிறேன்.
ஏன்?
நீங்கள் பாட்டுக்கு தைக்கிறீங்க, நான் பாட்டுக்கு ஒரு வேலையை செய்கிறேன்ல.
ம்
அந்த அந்த சைடில் அந்த கிளாஸுக்கு வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து அவங்க பாட்டுக்கு தைச்சிக்குவாங்க.
ம்
இல்லைன்னா பக்கத்துலேயே நிற்கணும், அதே இடத்துல நிற்கணும். ஒரு மணி நேரம் அவங்க உட்காந்து தைப்பாங்க, நான் நிற்கணும், காலே வலிக்கும். அதான் நீங்கள் ரெண்டு பேரும் பரவாயில்லன்னு சொன்னேன். அந்த பிள்ளை அது பாட்டுக்கு ஒன்று தூக்கிட்டு ஓடுது கிளாஸுக்கு.
ம் ம்
வீட்லேயும் பாய் தைச்சிட்டு வந்துடுதா, அதனால நிறையா நிதானமாக உட்காந்துருக்கு. அது காலையில் தைக்கிறதுக்குள்ள ப்ளவுஸு ரெண்டு ப்ளவுஸு அஞ்சு ப்ளவுஸ் வெட்டுனேன். சாதா ப்ளவுஸ் ஒரு மூணு ப்ளவுஸ் வெட்டினேன்.
ம்
லைனிங் ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் வெட்டினேன். கரெக்டாக தைச்சிட்டியா?
ம்.
அடுத்து வச்சுட்டு
கல்யாண நேரம் வந்துச்சு. வாத்தாடி, நல்ல வேலை
விழுந்துருச்சா செல்லு? சரி, நல்ல வேளை கீழே விழுகலை.
பிடிச்சிட்டேன்.
ஆமாம்.
இல்லைன்னா அவ்வளோதான். இதை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு
என்ன நிற்க மாட்டுது? நிற்கிதா? ஆ டைட்டாக வைக்கணும் கொஞ்சம். ஆ வெளிச்சமே தெரிய மாட்டுது செல்லில்.
பவர்ஃபுல்லாக வைங்க. மேலே
நமக்கு தெரிய மாட்டுது இல்லை.
சின்ன பக்கத்தை மேலே வச்சு இதை இப்படி அடிக்கணும்.
ஓ, நம்ம செல்லில் பவர் கம்மியாக இருக்குன்னா நமக்கு தெரியல.
இப்படித்தானக்கா?
ஆ ஆ ஓகே, வெரி குட்.
ரைட்டா?
ஏன்னா தைக்கிறது கரெக்டாக எனக்கு தெரியுதா? கரெக்டாக வச்சுட்டா எப்படி தைக்க போகிற?
அப்படியா? இப்படி தானே?
ஆ அப்படிதான்.
கரெக்டு தானே?
கரெக்டு தான். அதான் கேட்டேன் எப்படி தைக்க போகிறது.
நான் தைச்சதை நானே போய் பார்ப்பேன். உங்களோட போய் ஓப்பன் பண்ணி.
போய் பாரு. மிஷின் வாங்கினதுக்கப்புறம் எதனா டவுட்னா நீ தைச்சது நீ அதில் பார்த்துக்குவீல?
ஆமாம்,
மிஷின் வாங்குவீல எப்படியும்?
வாங்குவேன். வெட்டுறது தான் கொஞ்சம் கோணல்மானதாக வெட்டியிருக்கேன்.
நீ தைக்கிறது ஒரே மாதிரி தைச்சிக்க. கீழே வச்சுக்க வரல இல்லை.
ம் ம் இல்லை.
ஆ சூப்பர். அப்படி தான் தைக்கணும். ஆ அது தை. இன்னும் தைக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு இன்னும் சொல்லித்தரல. டர்னிங் பண்ணுறதெல்லாம் இருக்குது.
ம்
இங்கே இதை வச்சு டர்னிங் பண்ணுறது, ஒரே இடத்துல தையல் போடுறது, அதெல்லாம் இருக்கும். உனக்கும் சொல்லித்தரல, அந்த பிள்ளைக்கும் சொல்லித்தரல. இன்னும் அந்த இது வரல. வேஸ்ட் வச்சு அதை சொல்லித்தரணும். சேரில் வைக்கிட்டாலுன்னா ஸ்டாண்டு இடைஞ்சலா இருக்கும்.
இடைஞ்சலா இருக்குன்றத விட தட்டி கிட்டி விட்டோம்னா சோலி முடிஞ்சு போயிருமே செல்லுக்கு.
ம் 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 தெரியுதா?
தெரியுதா?
ஆ தெரியுது. இவ்வளோதான் ஹைட்டா? ஹைட்டு இவ்வளோதான். இங்கே வச்சா அந்த வண்டி போகிறதெல்லாம் தெரியும். அதனால தான் இங்கே வச்சோம்னா கரெக்டாக அந்த தைக்கிறது மட்டும் தெரியும்.
அதுதான் ஸ்டூல் ஏதாவது போட்டு மேலே வைக்க முடியுமா?
இரு இரு, சேரவே இங்கே போடும். ம் ம் ஓகே.
ஆன்லைனில் யாருமே வரல. எல்லாம் எங்கே போனாங்க தெரியல. வேலை செய்வாங்களோ? ஆ, எல்லாரும் வேலைக்கு போயிருப்பாங்க.
ம், வேலைக்கு போயிருப்பாங்க.
நம்ம மட்டும் ஆன்லைனில் போட்டு என்ன? எல்லாம் நைட்டில் தான்மா அந்த மாதிரி கூப்பிடுவாங்க நிறைய பேர்.
நைட்டு தான்ப்பா நான் வேலையை முடிச்சுட்டு எல்லாம் இது பார்ப்பாங்கல்ல, செல்லு பார்ப்பாங்கல்ல.
அதுக்கு நம்ம நைட்டு தையல் கிளாஸ் எடுத்து 12 மணிக்கு உட்காந்து தைக்க.
வீடியோவா எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அப்போ அப்லோட் பண்ணிக்கலாம்.
ஆ, புரியல.
வீடியோ எடுத்து வச்சுட்டு நைட் அப்லோட் பண்ணணும்.
ஆ, அப்படி பண்ண சொல்றியா?
ம்.
அப்போ வந்து பார்ப்பாங்க.
ஆ, அப்போனா எல்லாரும் பார்ப்பாங்க.
இப்போ வீடியோ எடுப்போமா?
ம்.
கட் பண்ணுவோமா? ஆன்லைனில் ஒருத்தர் கூட இல்லை. அப்போ தான் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி, யாரோ ரெண்டு மூணு பேர் பார்க்குறாங்க அப்படின்னு. ஜீரோலேயே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் வீடியோவாக அப்ளை பண்ண போகிறோமோ? யாருமே ஆன்லைன்.
வீடியோவாக போட்டிங்கன்னா பார்ப்பாங்க. லைவ் போட்டிங்கன்னா பார்க்க மாட்டாங்க. நேற்று போட்டு 130 பேர் பார்த்துருந்தாங்க நேற்று போட்டிருந்த லைவை.
அதை வந்து இது அப்லோடு பண்ணதுக்கு.
வியூஸ்.